ஹாய், KrishnaJayanthi நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி கிருஷ்ணர் பிறந்த நாள். அதனால் கிருஷ்ண ஜெயந்தியை வருடந்தோறும் கொண்டாடுவோம். கிருஷ்ண ஜெயந்தி வந்தாலே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வரும்ன்றது ஒரு ஆர்வத்தோடு இருப்போம். ஒரு ஸ்கூல் செலப்ரேஷனாக இருக்கட்டும், வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் அந்த கிருஷ்ணர் வேடம் குழந்தைங்களுக்கு போடும்போது ரொம்பவே அழகாக இருப்பாங்க. கிருஷ்ண ஜெயந்தியை எல்லாருமே வழிபடலாம். இவங்க தான் பண்ணணும், அவங்க தான் கும்பிடணும்லாம் கிடையாது, எல்லாருமே வழிபடலாம். நம்ம வீட்டில் நான் எப்படி வழிபாடு பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. இனிப்பு உளுந்து வடையும் ரவா லட்டுன்னு தான் செஞ்சுருந்தேன். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு ரவையை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய் விடும் போது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்ததும் வறுப்பட்டுச்சுன்ட்டு இறக்கிடலாம். ஏலக்காய் அப்படியே அரைச்சா நல்லா அரைப்படாதுன்னுட்டு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சோன்னா நல்லா தூளாக வரும். முந்திரியை அப்படியே போடாமல் கொஞ்சமாக பூண்டு இடிக்கிற கல்லில் வந்து லேசாக நசுக்கிட்டோன்னா சின்ன சின்னதாக ஆகிடும். சாப்பிடும் போது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் முந்திரினுடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சையும் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொ கொஞ்சம் பொன் நிறமாக வறுத்துக்கலாம். ஒரு கிலோ ரவைக்கு அரை கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன். பால் வந்து ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி விடாமல் காய்ச்சி எடுத்துக்கணும். நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை வந்து ரவையில் சேர்த்துக்கலாம். அந்த பேனில் நெய் ஒட்டிகிட்ருக்கோம், அதுலேயே இன்னும் கொஞ்சம் ரவை போட்டு கிளறி கொட்டிட்டுனா அதுலேருந்து க்ளீனாக வந்துடும். சர்க்கரை, அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பா அந்த ரவையை எடுத்து பால் ஊற்றி சுட சுட இருக்கணும் பால். அதுலேயே வந்து அந்த ரவை வந்து வெந்துடும். கொஞ்சம் நம்ம வறுத்ததில் பாதி வெந்துட்டுருக்கும். அதுக்கப்புறம் பால் சூடாக ஊற்றுறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் வெந்துடும். அந்த சூட்டோடு அப்படியே வந்து நம்ம கையில் இப்படி பிடிச்சோன்னா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும். அதுதான் நம்மளுக்கு அந்த கரெக்டான பதம். அப்புறம் அதை வந்து அப்படியே பால் மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வச்சுக்கலாம். நைட்டு ஃபுல்லாக ஆற வச்சுட்டு மார்னிங் எடுத்து பார்த்தோன்னா அந்த ஈரப்பதெல்லாம் போயிட்டு ரவா லட்டு ரெடியாக இருக்கும்.
இனிப்பு உளுந்து வடைக்கு பால், கொஞ்சமாக சர்க்கரை, வந்து ஏலக்காய் தூள் போட்டுட்டு நம்ம வடை எப்படி செய்வோமோ அந்த மாதிரி காரம் சேர்க்காம உப்பு சர்க்கரை போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்து அதோடு ஆட் பண்ணிக்கணும்.
குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல நேரம் பார்த்து கிருஷ்ணரையும் எடுத்து வெளியே வச்சுட்டு மாதம் மாதம் வர கிருத்திகை அன்னைக்கு படையலிட்டு தான் வழிபாடு பண்ணுவேன். வெற்றிலை தீபமும் ஏற்றிருந்தேன். ரொம்பவே சிம்பிளாக காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல், கீரை பொரியலும் பண்ணிவிட்டு படையல் வச்சு முருகரை வழிபாடு பண்ணேன். இன்றைக்கி ரெண்டு தெய்வத்தையும் வழிபாடு பண்ணேன். இன்றைக்கி ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நாம் தினமும் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, வாரத்துக்கு ஒரு முறை தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அந்த மாதிரி முன்னோர்களுக்கு நம்ம மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசைன்னு படைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தெய்வத்துக்குன்ட்டு மாதத்துக்கு ஒரு முறை கிருத்திகைன்னு வச்சுருக்காங்களே, அந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு படையலிட்டு வழிபடும் போது நம்ம குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க.
கிருத்திகை
வழிபாடு பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணி அளவுக்கு தான் கிருஷ்ணரை வந்து அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
அம்மா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. குத்து விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் கிருஷ்ணருக்கு கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். நெயில் பாலிஷ்லாம் வச்சுட்டு ஜுவல்லுக்கு வந்து சென்டரில் நெயில் பாலிஷில் ரெட் ஸ்டோன் மாதிரி வச்சுருந்தேன். அப்புறம் ஹைப்ரோக்கு மேலே வந்து சாந்து வைப்போம் இல்லையா, அந்த சாந்துலாம் மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் அழகாக வச்சு விட்டுருந்தேன். கிருஷ்ணரையும் ராதையும் பார்க்குறப்போ ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்களுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாதம் குட்டி குட்டியாக வச்சுட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. போன வருஷம் கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு, வைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த முறை நல்லா இருக்குது. திக்காக வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமான பதத்தில் அரைச்சி வச்சேன். நல்லா இருந்தது. ரொம்ப பிரைட்டாக தெரிஞ்சாங்க கிருஷ்ணருடைய பாதம். நான் எப்போவுமே கிருஷ்ணருடைய பாதம் இந்த மாதிரி கை அச்சில் தான் வைப்பேன். உள்ளே வந்து ஒயிட் டைல்ஸ்னால நேராக பார்க்குறப்போ தெரியுது, ஃபோட்டோவில் வந்து தெரியல. அதனால் என்ன பண்ணிட்டேன், மஞ்சள் வந்து அதில் கலந்துட்டு அரிசி மாவில், அதுக்கப்புறம் பாதம் வச்சுட்டு வந்தேன். ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கிருஷ்ணருடைய பாதத்துக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவருடைய பாதம் மூலயமா அவரை கிருஷ்ணரை உள்ளே அழைச்சி கிருஷ்ண ஜெயந்தியை ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணிட்டோம். என் பையனுக்கும் கிருஷ்ணர் வேஷம் தான் போட்டிருக்கோம். என் ஃப்ரெண்டு தான் ரெடி பண்ணாங்க. என் ஃப்ரெண்டுடைய பொண்ணு அவள், அவளுக்கு வந்து ராதை வேஷம் போட்டிருந்தாங்க. ராதையே வீட்டுக்கு வந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தா. அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அலங்காரமாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், எதுவுமே நான் வந்து முன்னாடி வந்து பிளானே கிடையாது, இப்படி தான் பண்ணணும்னு. செய்யும் போது என்ன தோணுதோ அப்படியே செஞ்சுட்டே வருவேன். அது அழகாக வந்துடும். கிருஷ்ணருடைய பாதம் வந்து பூவால் வந்து என்ட்ரன்ஸில் வச்சுருக்கேன் சாமியினுடைய முன்னாடி. அவருக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாமே, இப்போ ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும், இந்த மாதிரி சீடை குட்டி குட்டியாக இந்த தேன் மிட்டாய்ங்க இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி தான் அவருக்கும் நெய்யால் செஞ்சதெல்லாம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழங்கள்லாம் வச்சுருக்கேன். இந்த குட்டி கிருஷ்ணர் இருக்கிறார் பாருங்க, பழத்துக்கு கொஞ்சம் மேலே இருக்கிறாரு, அவர் தான் வந்து என்னுடைய மேரேஜ்க்கு யாரோ கிஃப்ட்டு பண்ணியிருக்காங்க. அவரை தான் முத முதல்ல வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணோம்.
அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து பூஜையில் வந்து ஃபஸ்ட்டாக வந்துடுவார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாலும் வெண்ணெயும் மட்டும் வச்சு இந்த கிருஷ்ணரை வச்சு தான் வழிபாடு பண்ணேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது இந்த கிருஷ்ணர் வந்தார். பின்னாடியே ராதை இருக்காங்க. அம்மாவும் பெரியம்மாவும் வாங்கி கொடுத்தாங்க இதை. அப்புறம் கோமாதை வந்து திருப்பதியில் வாங்கினோம். இந்த பக்கம் இருக்கிற கிருஷ்ணர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி. இதோட நான் மூணாவது வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி பாதம் வச்சு கும்பிட்றேன். அதுக்கு முன்னாடி பாலும் வெண்ணெய் மட்டும்தான் வச்சு கும்பிடுவேன். பசங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்கூலில் வந்து செலப்ரேஷன் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி அனுப்புவோம். ரொம்ப ஆசை வீட்டில் வச்சு கும்பிடணுன்னு. ஆனால் என்னுடைய பாட்டிக்கும் இல்லை, மாமியாரும் வந்து வழிபாடு பண்ணலை அவங்கெல்லாம். ஆனால் நான் வந்து என்ன கிருஷ்ணர் ஒரு குழந்த தானே, அவர் போய் வணங்குறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் ஒரு கடவுள் தானேன்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து செஞ்சேன். நல்ல முறையாக தான் இருக்குது, ஒன்றும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அப்படியே பாருங்கள், சின்ன கிருஷ்ணர்லேருந்து படிப்படியாக வழி வழியாக கொண்டு வந்து இப்போ நான் இவ்வளோ பெரிய கிருஷ்ணரை வச்சு வழிபடக்கூடிய நிலைமைன்னா அது கிருஷ்ணருடைய அனுகிரகம் தான் சொல்லுவேன். குழந்தை வரம் வேணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்கிறவங்க எல்லாமே வந்து கிருஷ்ணரை இந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷம் கிருஷ்ணருக்கு தொட்டில் கட்டினா அடுத்த வருஷம் நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய குழந்தைக்கு வந்து தொட்டில் கட்டுவோங்கிறது வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி அவருக்கு ரொம்ப பிடிச்சது வெண்ணெய் பிரியர். அவர் ஒரு கொஞ்சமாக ஒரு வெண்ணெய் வந்து வாங்கி வச்சுட்டு ஒரு பால் கொஞ்சம் வச்சுட்டு அவரை வணங்கி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும். அப்புறம் எங்கள் வீட்டு கிருஷ்ணருக்கும் வெண்ணெயை கொடுத்துட்டு, அவனுக்கு வெண்ணெய் நெய்யெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆள் பார்க்க எப்படி இருக்கான் பாருங்கள், ஆனால் வெண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா சாப்பிடுவான். பெரியவனுக்கு வெண்ணெய் நெய்யை சுத்தமாக பிடிக்காது, ரெண்டு வாசனை இருந்தாலும் சாப்பிடவே மாட்டான். கிருஷ்ணர் பூஜை முடிஞ்சதுமே கிருஷ்ணருடைய கெட்டப்பெல்லாம் கழட்டி போட்டு ஒரே டான்ஸ் தான் அவருக்கு. இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து எப்போம்மா எனக்கு ரெடி பண்ணுவேன்னு சொல்லிட்டு அடம் பண்ணினே இருப்பான். பூஜை முடிஞ்சதுமே எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டான். இவங்க என்னுடைய அண்ணா பசங்க, அவங்களுக்கும் அவங்க வீட்டில் வந்து ராதே கிருஷ்ண வேஷம் போட்டிருந்தாங்க, அழகாக இருக்காங்க. என்னுடைய பெரிய பையனு சின்ன குழந்தையிலேருந்தே நான் அவனுக்கு வந்து ஒரு பதினோரு வருஷமாக போட்டுட்டு வந்திருக்கேன் கிருஷ்ண வேஷம். பையன் பெரியவன் ஆகிட்டான் இல்லையா, இப்போ போட்டுக்கடான்னு சொன்னால் வேணான்னு சொல்லிட்டான். சின்ன பையன் மட்டும் எனக்கு போட்டு விடுமான்னு கேட்கவே அவனுக்கு மட்டும் போட்டு விட்டேன்.
கிருஷ்ணருக்கு அம்மா தான் ஆரத்தி எடுத்துகிட்ருக்காங்க. அவருக்கு திஷ்டி பட்டிருக்கும் இல்லையா, எல்லாமே முடிச்சிட்ட பிறகு லாஸ்ட்டாக வந்து திஷ்டி எடுத்தாச்சு.
இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தியை கடவுளுடைய ஆசீர்வாதங்களோட பெரியவங்களோட ஆசீர்வாதங்களோட ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக வழிபாடு பண்ணி முடிச்சிட்டேன். என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.